நம்ம கேரளாவுக்கு என்ன ஆச்சு? ஒரே பிரச்சனை மேலே பிரச்சனையாக இருக்குது. இப்போ தான் வந்து வயநாட்டில் வந்து வெள்ளம் ஏற்பட்டு நிலச்சரிவில் சிக்கி ஏராளமான உயிரிழந்தாங்க. பல குடும்பங்கள் வந்து பாதிக்கப்பட்டது. அந்த ட்ராஜடி முடிஞ்ச உடனே இப்போ கேரள சினிமா இண்டஸ்ட்ரியை ஒரு மிகப்பெரிய ட்ராஜடி நடந்திருக்கு. என்ன அப்படின்னாக்கா, ஆக்சுவலாக பாலியல் குற்றச்சாட்டு அப்படிங்கிறது ரொம்ப அக்ரஸிவாக இருக்காங்க. அதாவது ஆக்சுவலாக வந்து நிறைய நடிகைகளுக்கு பாலியல் தொந்தரவு இருக்கிறதா சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. இந்த குற்றச்சாட்டை விசாரிக்கிறதுக்காக அந்த மாநில அரசு சார்பில் ஒரு நீதிபதி தலைமையில் ஒரு குழுவை போட்டு விசாரிக்க சொல்லியிருக்காங்க. அந்த குழுவிடத்தில் வந்து பாதிக்கப்பட்ட நடிகைகள்லாம் நிறைய பேர் தங்களுடைய மனக்குமுறல்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் அறிக்கையாக தாக்கல் பண்ணுறதுக்காக இப்போ கவர்மெண்ட் கிட்ட கொடுத்துருக்காங்க. ஹேமா அப்படிங்கிற அந்த நீதிபதி தலைமையில் ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காங்க. அந்த அறிக்கையில் பார்த்தீங்கன்னா பல டைரக்டர்ஸ், பல ஹீரோக்கள் மீது அவ்வளவு பேரும் குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் பயங்கர தலை சுத்தல வந்துடும் போல இருக்குது. அந்த அளவுக்கு வரம்பு மீறல்கள், அத்துமீறல்கள், பாலியல் துன்புறுத்தல்கள் அங்கே கேரளாவில் இருந்திருக்கு. ஆக்சுவலாக வந்து இந்த பெங்காலி நடிகை ஸ்ரீலேகா மித்ரா அவங்க வந்து இயக்குனர் ரஞ்சித் மீது ஒரு பெரிய பாலியல் குற்றச்சாட்டை சுமத்திருந்தாங்க. அந்த குற்றச்சாட்டு வெளியில் வந்த உடனே தன்னுடைய சங்க பொறுப்புலேருந்து இயக்குனர் ரஞ்சித் வெளியில் வந்தார். இது போச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் நடிகர் ரியாஸ்கான் மீது நடிகர் ரேவதி சம்பத் அப்படிங்கிற ஒரு நடிகை வந்து ஒரு பாலியல் குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து ரியாஸ்கான் வந்து என்னை ஃபோனில் தொடர்பு கொண்டு பேசினார். நான் அவர்கிட்ட பேசிகிட்டே இருக்கப்ப உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுங்க, யார் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்களோ அவங்க இருந்தால் எனக்கு பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரியாஸ்கான் பேசினதாக சொல்லி ரேவதி சம்பத் சொல்லியிருக்காங்க. என்னடா இப்படி சொல்கிறாரு நம்பால் மேலே, இவர்கிட்ட கூப்பிட்டு விசாரிச்சாக்க ரியாஸ்கான் என்ன சொல்கிறாரு, நான் தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தின்னு ஒரு 350 படத்துக்கு மேலே நடிச்சிட்டேன், இது வரைக்கும் என் மேலே யாருமே குற்றச்சாட்டு சொன்னதில்லை, எனக்கு இந்த மாதிரி ஒரு பேரும் கிடையாது, ரேவதி சம்பத் யாருன்னே தெரியாது எனக்கு அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. ஸோ எனக்கு என் மேலே வந்து விசாரணை கமிஷன் வந்து என்னை விசாரிச்சாங்கன்னா நான் உங்கள்கிட்ட பதில் சொல்லிக்கிறேன் அப்படின்ட்டார். இது ஒரு பக்கம் இருந்தால், அடுத்து ஒரு நடிகை மினு முனீர் அப்படிங்கிற ஒரு கேரள நடிகை, அவங்க வந்து நடிகர் ஜெயசூர்யா மேலே ஒரு கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வர சொல்லிட்டு அத்து மீறி திடீர்னு என்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்ததா அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காங்க. இது அநாகரிகமாக இருக்குது பார்க்குறப்ப. நிறைய ஷூட்டிங்கில் பார்த்தீங்கன்னாக்க, அதாவது ஒரு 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 சீன் இருக்குது, கட்டி பிடிக்கிற மாதிரி காட்சி இருந்ததுன்னா அந்த காட்சியை அவங்க ரொம்ப ஜெனூனாக ஒரு ஷாட்லேயே நடித்து முடிச்சிடலாம். ஆனால் அந்த ஹீரோயினை பழி வாங்கணும், இவங்களோட ஆசையை நிறைவேற்றுக்கணுங்கிறதுக்காகவே ரிப்பீட்டடாக ரீடேக் வாங்கிட்டே இருப்பாங்க. அந்த காட்சியில் தப்பாகவே பண்ணுவாங்க. டேரக்டர் கட் கட்டுன்னு சொல்லிட்டு திருப்பி ரீடேக் எடுத்துக்கிட்டே இருப்பார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க வைக்கக்கூடாத இடத்துலலாம் கை வைப்பாங்க. ரொம்ப அவங்களுக்கு, ஏன்னா கேமரா முன்னாடி நடிக்கவும் முடியாது, நெளியவும் முடியாது. உண்மையிலே நடிகர்களோட பொழப்புங்கிறது ரொம்ப ஒரு இக்கட்டான பொழப்பு தான். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா அந்த ஜெயசூர்யா பண்ணியிருக்கார் போல இருக்குது. இவர் தான் ஏற்கனவே அந்த பாவனா விஷயத்துலையும் ஒரு பயங்கர குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நடிகர், அவரை வந்து இந்த நடிகை குற்றம் சாட்டியிருக்காங்க. ஸோ இது மாதிரி லிஸ்ட்டு நின்றுக்கிட்டே போகுது. அங்கே மட்டும்தான் அந்த பிரச்சனை இருந்ததா அப்படின்னா நம்ம தமிழ் சினிமாவுக்கு வந்தால் இங்கே ஏற்கனவே தெரியும். இப்போ கேரளா என்ன நிலைமையில இருக்குதோ அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் அந்த மீட்டு விவகாரத்தில் ஒட்டுமொத்த தமிழ் நடிகர்கள், கவிஞர்கள், இயக்குநர்கள் தலையெல்லாம் உருண்டுது. அப்போ பார்த்தீங்கன்னாக்க அந்த சுச்சி லீக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பின்னணி பாடகி சுசித்ரா வந்து பயங்கரமாக ட்ரோல் பண்ணியிருந்தாங்க நிறைய பேரை. அதே போல் வந்து பிரபல பின்னணி பாடகி சின்மயி வந்து அவங்களும் கவிஞர் வைரமுத்து உள்ளிட்ட பலர் மேல அவங்களும் குற்றச்சாட்டுகளை சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவே பயங்கரமாக ஆட்டி படைச்சது அந்த மீட்டு விவகாரம். அதே போல் இப்போ கேரளாவில் இந்த பாலியல் குற்றச்சாட்டு ஹேமா அறிக்கை வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இது வந்து பார்த்தா ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியிலையும் இருக்கும். அதாவது நமக்கு தெரியும், பொதுவாகவே நடிகை எல்லாம் கூத்தாடிங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லுவோம். ஸோ சினிமாவில் இருந்தாலே யாரும் நல்லவங்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் முன்னாடி பேச ஆரம்பிச்சு தான் நல்ல குடும்பத்தில் யாருமே வரமாட்டாங்கன்னு சொல்லிடுவாங்க. இப்போல்லாம் இது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. எல்லாருமே அதுக்குன்னு படிக்கிறாங்க, அதுக்கு திறமையோட வராங்க, நல்லா பண்ணுறாங்க. அது மாதிரி ஒரு விஷயமே இல்லை. அது இன்னும் சொல்ல போனால் நடிகைகளோட ட்ரெஸ் சென்ஸ் வந்து நம்ம படித்த இள பெண்கள் வந்து ரொம்ப கிளாமராக அவங்களுக்கு பிடிச்ச வகையில் ட்ரெஸ் பண்ணிக்கிறாங்க. அது தப்புன்னு யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா உடை உடுத்துவதும் ஒருத்தவங்களோட பழகிறதும் ஒருத்தரோட தனிப்பட்ட உரிமை, அவங்களோட சுதந்திரம், அதை யாரையும் தடுக்கவே முடியாது. ஆனால் அப்படி ட்ரெஸ் போட்டிருந்த எல்லாருமே தப்பானவங்கன்னு ஒரு கண்ணாடியோட பார்க்கறது தப்பு. அதுதான் இங்கே இண்டஸ்ட்ரியில் நடந்துட்டு இருக்கு. ஸோ நடிகை அப்படின்னாலே தப்பானவங்கிற இமேஜை உடைக்கணும். அதுக்கு நிறைய நடிகைகள் முன்னுதாரணம் சொல்லலாம். ஸோ அவ்வளவு இருக்காங்க. இன்னும் கிளாமராகவே நடிக்காத நடிகைகள்லாம் இருக்காங்க. கிளாமராக நடித்தாலும் நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காங்க. அது பேர் நிறைய பேர் அது மாதிரி சொல்லலாம். அந்த இப்போ மலையாள இண்டஸ்ட்ரி என்ன ஒரு பிரச்சனையில் இருக்கோ அதோட ஜாஸ்தி பிரச்சனை தமிழ் இண்டஸ்ட்ரியில் இருந்தது. இதை பார்த்தோன்னே இப்போ சனம் ஷெட்டி உள்ளிட்ட நிறைய நடிகைகள் வந்து இங்கேயும் நிறையா பேர் மேலே ஒரு புகார்களை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ கேரளாவில் இருந்த மாதிரியே இங்கேயும் ஒரு நீதிபதி தலைமையில் ஒரு விசாரணை குழுவை போட்டு அறிக்கை தாக்கல் பண்ண சொன்னாக்க இங்கேயும் நிறையா நடிகர்கள், இயக்குநர்கள் மேலே பாலியல் குற்றச்சாட்டுகள் இருக்கும். ஸோ எந்த சினிமா துறைக்கு போனாலும் இந்த பிரச்சனை ஓய போகிறதில்ல அப்படிங்கிறது தான் இது தெளிவாக தெரியுது. இருந்தாலும் பெண்கள் அப்படின்னாலே மதிக்கக்கூடியவர்கள் தான். ஸோ நம்ம கூட இருந்த ஒரு நம்மளோட ஒரு வீட்டில் இருக்கிற அம்மாவோ சகோதரியாக இருந்து எப்படி பார்ப்போமோ அது மாதிரி தான் பார்க்கணும். அதாவது ஒருத்தருக்கு விருப்பம் இல்லாமல் எதுவுமே செய்யக்கூடாதுங்கிறது தான் எல்லாரோட ஒரு நாம்சா இருக்குது. ஏன் அப்படிதான் சட்டமே சொல்லுது, மனைவிக்கு விருப்பம் இல்லைன்னா மனைவியை கூட தொடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நேரத்தில் இப்போ ஒரு நடிகைங்கிறனால எப்படி உரிமை எடுத்து அவங்க மேலே அது மாதிரி ஒன்று விஷயத்தை வைக்கலாம் அப்படிங்கிறதான் இன்னைக்கு இந்த அறிக்கையை பார்க்குறப்ப நமக்கு தெரியுது. ஸோ இனி வரும் காலங்கள்லையாவது இந்த பிரச்சனைகள்லாம் ஒழிஞ்சு பெண்களுக்கான மரியாதையும் பெண்களுக்கான அந்த சம நீதியையும் கொடுக்கணும் சினிமா துறை அப்படின்னு பல பேர் கேட்டுக்கிறாங்க. நம்மளும் இந்த வீடியோ வாயிலாக நம்ம அதை சொல்லிக்கிறோம். இருந்தாலும் இந்த விஷயங்கள் ஒட்டுமொத்த மலையாள சினிமாவுக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். அதற்கேற்றால் போல் இன்னைக்கு நடிகர் சங்கத்திலிருந்து முன்னணி நடிகர் மோகன்லால் ரிசைன் பண்ணியிருக்காரு. அவர் மட்டும் இல்லை, அவர் தலைமையில் இருந்த அந்த 16 பேரும் ஒட்டுமொத்தமாக ரிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி அசிங்கத்தை பண்ணதுக்கு அப்புறம் நான் எப்படி அதில் நடிகர் சங்கத்தில் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரிசைன் பண்ணியிருக்காரு. அம்மா அப்படிங்கிறது தான் அந்த நடிகர் சங்கத்தினுடைய பெயரே. அம்மானா எப்பேற்பட்ட ஒரு பெயர், தாய்க்கு சொல்கிற பெயர் தான் அம்மா. அந்த மாதிரி அம்மாங்கிற ஒரு பேரை வச்சுட்டு அம்மா ஸ்தானத்தில் இருக்க வேண்டிய பெண்களை இப்படி அவமானப்படுத்தின, அசிங்கப்படுத்தின மல்லூட்டு மீது பல பேர் இன்னைக்கு ஏளனமாக பேச தொடங்கிட்டாங்க. ஒட்டுமொத்த இந்திய சினிமாவே மல்லுட்டை ஒரு வேற மாதிரியான ஒரு கோணத்தில் பார்க்க தொடங்கியிருக்கு. இந்த நிலை மாறணும் அப்படின்னாக்க இதில் சம்மந்தப்பட்டவர்கள் தானாக முன் வந்து வருத்தம் தெரிவிக்கணும், தப்பை உணரணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். நன்றி.